மாமா, ஏன் மாமா எதையும் என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க? என்கிட்ட பேச உனக்கு பிடிக்கலையா மாமா? ஏன் மாமா நான் பாட்டு பேசிட்டு இருக்கேன், நீ அமைதியாவே இருக்க, அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியும் மாமா. முதல் இரவுல பல ஆசையோட கனவுகளோட நம்ம எப்படியெல்லாம் சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அது எல்லாமே வெறும் காணல் நீரா போயிடுச்சே மாமா. அது நினைக்கிறப்ப என்னால வேதனைப்படாம இருக்க முடியலையே
ஏன் சுதா இப்படி பேசுற?
மாமா. ஒரு பொண்ணு ஒரு புருஷனுக்கு பாசம், நேசம், சொத்து, சுகம் இது எல்லாத்தையும் கொடுத்தாலும் கட்டல் சுகத்துல கொடுக்கிற சுகம் வேற எதுவுமே இல்லை மாமா. அந்த பாக்கியம் உங்களுக்கு இல்லையே.
சுதா, நீ புரியாம பேசுற. கணவன் மனைவிக்குள்ள கட்டில் சுதா மட்டும்தான் வாழ்க்கை நினைச்சியா? அதையும் தாண்டி இன்னொரு உலகம் இருக்குங்கிறத நீ தெரிஞ்சு வாழணும். சுதா, கல்யாணத்துக்கு அப்புறம் எத்தனையோ பேர்த்துக்கு குழந்தையெல்லாம் இருக்கலாம். அதுக்காக அவங்க கோயில் கோயிலாக சுற்றி இருக்கிறாங்க. அடுத்து ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியாக சுற்றுவாங்க. அப்போத்தான் தெரியும் அவளால் குழந்தை பெற்றுக்க முடியாதுங்கன்னு. அப்படி தெரிஞ்சிருந்தோம் நல்ல மனசுள்ளவங்க குழந்தைய தத்தெடுத்துக்கிறாங்க. இல்லை மனசு இல்லாத கணவன், நீ வீட்டு வேலைக்காரியரு, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பண்ணிக்கிறாங்க. ஆனால் சில பெண்கள் அவங்களே முன்னாடி வந்து கணவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. நமக்குத்தான் எல்லா விஷயமே தெரியுமே. இனிமேல் நம்ம வாழ்க்கைய எப்படி வாழணும்னு நாம தான் முடிவு பண்ணணும்.
மாமா, உ- உங்க வாழ்க்கை என்னால பாழா போச்சு மாமா, பாழா போச்சு மாமா. உங்களுக்கு நான் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன் மாமா.
சுதா, நீ என்ன சொல்ற?
ஆமாங்க, உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
என்னது, எனக்கு இன்னொரு கல்யாணமா? உன்னை தவிர வேற ஒருத்தையும் நான் மனசுல கூட நினைக்க மாட்டேன்.
ஐயோ மாமா, உன் மனசுல என்ன தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனா உன்னோட வாழ்க்கையே போயிடுச்சேன்னு நான் கவலைப்படுறேன்.
சுதா, நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் உன் மேல வச்சிருக்கிற பாசம் குறைஞ்சு போயிரு, குறைஞ்சு போயிரு.
மாமா, நீ என் மேல வச்சிருக்கிற பாசம் குறைஞ்சு போயிரும் நினைக்கிறேன். ஆனா நான் உன்னோட வாரிசு வேணும்னு தவியா தவிக்கிறேன் மாமா.
அதான் தானே நானே சொல்றேன், நம்ம குழந்தைன்னு சொல்லி நீ எடுத்து கொஞ்சும் போது அந்த குழந்தைய பெத்தவன் இன்னும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டா இந்த பாவியோட அஞ்சு உயிரை செத்து போயிருட்டு.
மாமா மாமா, நம்ம செத்தா நமக்கு கொல்லி படம் வாரிசு வேணும் மாமா. நம்ம உடம்பு முடியாத இருந்தா சொந்த பந்த நின்னு வேடிக்கை பார்க்கமே தவிர ஒரு சொம்பு தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க மாமா.
ஒரு சொம்பு தண்ணி மட்டும் இல்லடி, ஒரு டம்ளர் தண்ணி கூட தர மாட்டாங்கடி. எல்லாரும் அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா நான் வாழ்க்கையில பட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
மாமா
சுதா, எனக்கு நீ குழந்தை, உனக்கு நான் குழந்தையா இருக்கிறேன். நமக்கு ஒரு குழந்தை வேணும்டா, என்ன தத்த எடுத்துக்கலாமே.
மாமா.
ஏன் சுதா, ஏன் ஒரு குழந்தைய தத்த எடுத்துக்கலாம்?